Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை ஆறாம் தேதியான இன்று சனிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு விரிவாக்க திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் வருகின்ற ஜூலை பதினைந்தாம் தேதி தொடங்கி வைக்கிறார். நாடாளுமன்ற இரு அவைகளையும் ஜனாதிபதி அவர்கள் ஒத்திவைத்த நிலையில் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மீண்டும் நாடாளுமன்றம் கூடுகிறது. வரும் இருபத்தி மூணாம் தேதி ஒன்றிய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் புதிதாக விண்ணப்பித்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகையான ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தேசிய மாணவர் படை இடையேயான துப்பாக்கிச் சூடு போட்டி திருச்சியில் இன்று தொடங்கி பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை செம்மொழி பூங்காவில் ஊரும் உணவும் என்ற பெயரில் புலம்பெயர்ந்தவர்களின் உணவு திருவிழா நேற்று தொடங்கிய நிலையில் வரும் ஏழாம் தேதி வரை நடைபெற உள்ளது. பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட உணவு வகைகள் இங்கு இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருகின்ற ஜூன் பத்தாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அந்த தொகுதிக்கு பொது விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த தொகுதியில் போட்டியிடும் கட்சிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இடிமின்னலுடன் வெளுத்து வாங்கிய கனமழை. திருவாரூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை. புதுச்சேரியிலும் கனமழை கொட்டி தீர்த்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. கோவையிலிருந்து ராஜஸ்தான் மாநிலம் பகத்கி கோட்டி ரயில் நிலையத்துக்கு இயக்கப்பட்டு வரும் வாராந்த ரயில் சேவை நீடிக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. முப்பத்தி ஏழு கோடி ஏர்டெல் வாடிக்கையாளர்களின் ஆதார் தகவல்கள் திருடப்பட்டு விற்பனைக்கு வந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் வாடிக்கையாளர்களின் தரவுகள் பாதுகாப்பாக உள்ளதாக ஏர்டெல் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. கோலாலம்பூர் விமான நிலையத்தில் வாயு கசிவு ஏற்பட்டதில் பரபரப்பு. வாயு கசிவால் விமான பொறியியல் ஊழியர்கள் நாற்பது பேர் பாதிப்பு. பிரிட்டன் தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழ் பெண்ணுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிரிட்டன் எம்பி உமா குமார் தமிழ் சமூகத்தை பெருமை சேர்க்க வேண்டும் என வலைதளத்தில் பதிவு. தமிழக பாஜக மாநில செயற்குழு கூட்டம் சென்னையை அடுத்த திருவேற்காட்டில் இன்று நடைபெறுகிறது. செயற்குழு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் பங்கேற்பு. திண்டுக்கல்லில் உணவகத்தில் கெட்டுப்போன இறைச்சி விற்பனை செய்யப்படுவதாக குற்றச்சாட்டு. புகார் அளித்த வாடிக்கையாளருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு. மத்தியில் பலவீனமாக உள்ள மோடி அரசு அடுத்த மாதம் கவிழ்ந்துவிடும் என ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் தலைவர் லாலு பிரசாத் யாதவ் ஆருடல். தமிழ்நாட்டில் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை. ஆறு பேர் கொண்ட கும்பல் உணவு டெலிவரி ஊழியர்கள் போல் வந்து படுகொலை செய்தது குறிப்பிடத்தக்கது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் எட்டு பேர் காவல் நிலையத்தில் சரண். ஆற்காடு சுரேஷின் சகோதரர் பாலு உள்ளிட்ட எட்டு பேர் அண்ணாநகர் துணை ஆணையர் முன்பு சரணடைந்தனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதால் பதற்றம். பெரம்பூர் பகுதியில் கடைகள் அடைப்பு, காவலர்கள் குவிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு. ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதற்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் மாயாவதி கடும் கண்டனம். தமிழக அரசு குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என மாயாவதி வலியுறுத்தல்.
பீகாரில் இரண்டு வாரங்களில் பனிரெண்டு பாலங்கள் இடிந்து விழுந்ததில் பதினாலு பொறியாளர்கள் பணியிடை நீக்கம். குற்றவாளியாக கண்டறியப்பட்ட ஒப்பந்ததாரர்கள் மீது கட்டுமான செலவு விதிக்கப்படும் என அரசு அறிவிப்பு. நடந்து முடிந்த இளநிலை நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது என உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு திட்டவட்டம். தேர்வை ரத்து செய்வது எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும் என மத்திய அரசு பிரதான பத்திரம் தாக்கல். நூற்றி இருபத்தி ஒரு பேர் உயிரிழப்புக்கு காரணமான ஹத்ராஸ் சொற்பொழிவு நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் கைது. டெல்லி காவல்துறையில் சரணடைந்த முக்கிய குற்றவாளி தேவபிரகாஷ் மதுகருடன் காவலர்கள் தீவிர விசாரணை. செல்போன் கட்டண உயர்வால் பொதுமக்கள் மீது ஆண்டுக்கு முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு கோடி சுமை. நாடாளுமன்ற தேர்தல் முடியும் வரை செல்போன் கட்டண உயர்வை நிறுத்தி வைக்கப்பட்டதன் பின்னணி குறித்து காங்கிரஸ் கேள்வி. யூரோ கால்பந்து உலகக்கோப்பை போட்டியில் காலிறுதியில் ஜெர்மனியை வீழ்த்திய ஸ்பெயின் அணி வெற்றி. போர்ச்சுகல் அணியை போராடி வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறியது பிரான்ஸ். இந்தியா ஜிம்பாப்வே இடையேயான டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் இன்று தொடக்கம். டி டுவெண்டி தொடரை வெற்றியுடன் தொடங்கிய இந்திய கிரிக்கெட் அணி தீவிரம். விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் அல்காரஸ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு தகுதி. மகளிர் ஒன்றிய பிரிவில் பாலினரெட்டி மற்றும் கோகோ காஃப் நான்காவது சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் இன்று எந்த ஒரு மாற்றமின்றி இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஐம்பத்தி நான்காயிரத்தி எண்பதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் எழுபது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.